கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 24/11/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழுவதும் தேய்பிறை நவமி. இன்று முழுவதும் பூர நட்சத்திரம். யாகியம் 5.1 நாளிகைக்கு. சித்த யோகம் 48.24 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். ஸ்ரீவில்லிபுத்தூர், திருமையம் இவ்விடங்களில் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடு. கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன சேவை. இன்றை கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். இன்று முழுவதும் திருவோண நட்சத்திரம். திதி நவமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய லக்னம் விருச்சக லக்னம். இருப்பு 3 நாளிகை 51 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம். நாய்வேலை விதையை துவையல் செய்து சாப்பிட்டு வர வாதம் பசியின்மை தீரும். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் பொறாமை, ரிஷபம் பயம், மிதுனம் ஆதரவு, கடகம் எதிர்ப்பு, சிம்மம் தடங்கள், கன்னி ஆதாயம், துலாம் சாதனை, விருச்சகம் பக்தி, தனுசு பணிவு, மகரம் லாபம், கும்பம் மறதி, மீனம் நன்மை.